விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிறதுக்குன்னு ஒரு 15 நாள் தான் இருக்குது. ரொம்ப நெருங்கி வந்தாச்சு. கிட்டத்தட்ட 2 ஆண்டு கால காத்திருப்புக்கு அப்புறம் அஜித்தினுடைய படம் ரிலீஸ் ஆக போது. அஜித்தை வந்து பெரிய திரையில பார்க்கறதுக்கு அவங்க ரசிகர்கள் தயாராக இருக்காங்க. எப்போ பிப்ரவரி 6 வரும் அப்படிங்கிறத டெய்லி கவுண்ட் டவுனாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போல் டெய்லி அப்டேட் கேட்டு சோஷியல் மீடியாவில் பின்னி படல் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி டெய்லி விடாமுயற்சியிலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித் தன்னுடைய கார் ரேசிங் சம்பந்தமான ஒரு அப்டேட் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அஜித்தினுடைய மேலாளர் சுரேஷ் சந்திராக்கு இந்த ஒரு 15 நாள் பெரிய ஹெர்டிக்டான டேட்ஸாக தான் இருக்க போகுது. காரணம் வந்து ஒரு பக்கம் அஜித் வந்து அந்த துபாய் ரேஸில் வந்து சாதனை பண்ணி 3ஆம் இடத்தை பிடித்த அந்த அணி வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை தேடி கொடுத்துருக்காங்க நாட்டுக்கு. உலகம் முழுவதும் அஜித் யார் அப்படிங்கிறது தெரிய வச்சுட்டாரு. அது வந்து 24 மணி நேரம் ஓட்ட வேண்டிய ஒரு காரு, அந்த 4 பேர் சேர்ந்து 24 ஹவர்ஸ் வந்து அந்த கார் ரேஸை ஓட்டினே இருக்காங்க ட்ராக்ல. அதில் வந்து 3வது இடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. பல ஸ்ட்ரகிள்களை தாண்டி அஜித்தோட டீம் வின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவரும் வந்து ஒரு தனி மனித ஒரு சாதனையில் வந்து இன்னொரு விருதும் வாங்கியிருக்கார் அஜித். ஸோ அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அதனை தொடர்ந்து இம்மீடியட்டாக ரெஸ்டே இல்லை, டம்னு போர்ச்சுகல் நாட்டில் நடக்கிற மற்றொரு ரேஸுக்கு வந்து கிளம்பிட்டார். அங்கே நடந்த அந்த ப்ரீ குவாலிஃபைங் ரவுண்ட்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணார். அதில் வந்து 15th place எடுத்திருக்காரு அஜித். அதுலேயும் குவாலிஃபை ஆகி 15வது இடத்தை பிடிச்சி தகுதி சுற்றுல வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதுக்கு அடுத்த போர்ச்சுகல் நாட்டிலையும் ஸ்பெயின் நாட்டிலையும் அந்த நடக்க போகுது அந்த ரேஸு. அந்த ரேஸில் வந்து அஜித் கலந்துக்கிறாரு, அவங்க டீம் கலந்துக்கிறாங்க. அதற்கு வந்து எல்லா ஆயத்தமாக கிளம்பி போயிருக்காரு. உண்மையிலே வந்து ரேஸில் வந்து தன்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத 53 வயசில் அஜித் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு இளசுங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஒரு 21 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தந்த அந்த ரேசர் அப்படிங்கிற பேரோட மட்டும்தான் ஒரு பிராண்ட் அம்பாசிடராகவோ இல்லை ஒரு ட்ரைனராகவோ இல்லை ஒரு பயிற்சியாளராகவோ தான் இருப்பாங்க. ஆனால் இவர் ஆரம்பத்தில் ரேஸோட இதில் உள்ளே போய் பல அடிகள் வாங்கி நரக வேதனை அனுபவித்து வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் நின்னப்ப திருப்பி நான் வருவேன் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு 6 ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மீண்டும் அது ரெக்கவரி ஆகி வந்து படத்தில் சாதனை பண்ணி இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருந்துட்டு மீண்டும் ரேஸில் போய் சாதிக்கிறார் அப்படின்னாலே அவரோட கட்ஸை பார்க்கணும், அவரோட விடாமுயற்சியை பார்க்கணும். அதனால தான் அதுக்கு பொருத்தமான டைட்டிலை வச்சாங்க விடாமுயற்சி அப்படின்னு. ஸோ விடாமுயற்சி படமும் எப்படி பிப்ரவரி 6 வரப்போதோ அது மாதிரி ஒரு பக்கம் ரேஸ் சாதனை, ஒரு பக்கம் படத்தில் சாதனையாக இருக்க போது. இந்த விடாமுயற்சி படம் என்ன மாதிரியான ஒரு சாதனை பண்ண போகுது அப்படின்னா, அந்த ட்ரெய்லர் பார்த்தோம், அவ்வளவு சூப்பராக இருந்தது. அதனை தொடர்ந்து வந்து ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பத்து கிச்சின்னு அந்த பாட்டு. அந்த பாட்டு கிட்டத்தட்ட ஒரே நாளில் 3 மில்லியன் அளவுக்கு போய் மிகப்பெரிய சாதனை பண்ணிச்சு. அந்த பாட்டும் அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருந்தது. அணியோட மியூசிக் வந்து வேலை மாதிரி இருந்தது. சும்மா ரிதமிக்காக கொடுத்துருந்தாரு டியூனை. அதாவது ஒரு ஃபேன் பாயே மாறிட்டார் அஜித்துக்கு அணி, அந்த மாதிரி தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ தரமாக கொடுத்துருந்தாரு.
அடுத்து வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியுது. அவ்வளவு சூப்பராக ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தார் மகிழ் திருமேனி. நிச்சயம் வந்து லைக்கா நிறுவனம் வந்து அவ்வளவு பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ லைக்கா முடிஞ்சு போச்சு கதை, ஏகப்பட்ட லாஸு, தொடர்ந்து வந்து ரஜினியோட 2 படங்களில் வந்து பல கோடி ரூபா நட்டம். அடுத்து வந்து பொன்னியின் செல்வன் 2 பண்ணதில் வந்து பெருசாக லாபம் இல்லை, அதுக்கப்புறம் அந்த படங்களும் அவர் கை கொடுக்கல. அதனால வந்து லைக்காவுக்கு வந்து இருக்கிற ஒரே சோர்ஸ் இந்த படம் மட்டும்தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த படம் ஓடுனா லைக்கா இங்கே இருப்பாங்க, இல்லாட்டினா மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்க, அந்த முடிவில் இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக அஜித் படம் இது வரைக்கும் அஜித்தினுடைய எந்த ஒரு தயாரிப்பாளரும் தோத்து போனதாகவோ நட்டமானதாகவோ சொன்னதில்லை. நிச்சயமாக அஜித் வந்து அதை ஒரு படம் தோத்துருச்சு அப்படின்னாலே பேக் அண்ட் பேக் பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கு உதாரணம் வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜன், அவர் வந்து அஜித்தை வச்சு விவேகம் அப்படிங்கிற படத்தை வந்து பண்ணார். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படம் நல்லா இருந்தாலும் கலெக்ஷன் வந்து லாஸ் இல்லை, பட் இருந்தாலும் பெருசாக லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் சொன்னாங்க. ஸோ ப்ரொடியூசரை கூப்பிட்டு கேட்டாங்க, ஆமாம் சார் எனக்கு நட்டம் இல்லை, பட் ஆனால் பெருசாக லாபம் இல்லை, போட்ட காசு வந்தது வட்டியெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே அடுத்து பேக் டு பேக் அடுத்த படம் திருப்ப உடனே சிவாவை கூப்பிட்டு விஸ்வாசம் படத்தை அதே கம்பெனிக்கு பண்ண சொன்னார். ஸோ விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய வசூல் சாதனை. அதுவும் பேட்ட படம் ரிலீஸ் ஆச்சு, கூடவே ரஜினியோட படம். 2 பேரும் பொங்கலுக்கு வந்தாங்க. 10 நாள் லீவில் கலக்கு கலக்குன்னு கலக்கி பல இடங்களில் வந்து பேட்டையே ஓவர்லுக் பண்ணிச்சு விஸ்வாசத்தோட கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து 2 பேரும் போட்டி போட்டு கலெக்ஷனை வாரி குவிச்சாங்க. அதில் வந்து விஸ்வாசம் வந்து பிளாக் பாஸ்டர் ஹிட்டு. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜனுக்கு அதை போட்ட பணத்தோட 2 மடங்கு சம்பாரிச்சு கொடுத்தாரு அஜித். ஸோ அந்த மாதிரி ப்ரொடியூசர் ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னா அதுக்கு வந்து நம்பகமாக பண்ணி கொடுப்பாரு அஜித். அதே மாதிரி தான் போனி கபூருக்கும் வந்து அந்த பிங்க் படத்தை தமிழில் ரீமேக் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு ஆவரேஜ் படமாக இருந்தது. அதுக்கு உடனே அடுத்து துணிவு பண்ணி மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு அஜித். அதனால் ஜி ஸ்டுடியோஸ்க்கு வந்து அவ்வளவு லாபமான படம் துணிவு. அதனால் எப்போதுமே ப்ரொடியூசர்ஸ்க்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கறது மட்டும்தான் அஜித்தோட வேலையாக இருக்கும். அந்த வகையில் இந்த படம் லைக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூலை வாரி குவிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ லைக்கா நிறுவனம் இந்த விடாமுயற்சி படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தங்களுடைய எல்லா கடனையும் அடைச்சிட்டு மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு துணிஞ்சு படம் எடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் வந்து பிப்ரவரி 6 எப்போ வரப்போகுது அப்படின்னு ஈகலாக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். நிச்சயம் அஜித் வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுவார் பிப்ரவரி 6 அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து இல்லை. அதற்கு மீன்வயலாக வந்து போர்ச்சுகல் நாட்டு ரேஸ்லையும் இன்னும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அஜித்துக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.